நல்ல உங்களுக்கு வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். சிறப்பு செய்திகள்னால் நான்கே நான்கு தகவல்கள், முத்தான தகவல்கள். ஒன்று, எமினி ஹவுதிகள் மீது தாக்குதல். இன்னொன்று, பெய்ரூட் மீது தாக்குதல். இன்னொன்று, இஸ்ரேல் வந்து ஆல்மோஸ்ட் ஈரான் மீது வாருக்கான பிரகடனம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஈரான் தரப்பில் தனது கடுமையான வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அங்கே ரஷ்யா உக்ரைனில் பேச்சுவார்த்தைக்கான பல திருப்பங்கள். திடீர்னு இன்றைக்கி ரஷ்யா வெளியிட்ட பகீர் வீடியோ பதிவு. என்ன பதிவு? பகீர் வீடியோ பதிவு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அமெரிக்கா தினந்தோறும் தாக்குதலை எமினி ஹவுதிகள் மீது நடத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லை. எமினி ஹவுதிகள் வந்து ஒரு லிஸ்ட்டே வெளியிட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் எட்நூறு ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. எத்தனை? எட்நூறு ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. நேற்றைய தாக்குதலில் மறுபடியும் ஒரு எண்ணெய் கிணறுகள் மீது நடத்தியிருக்காங்க. குறிப்பாக எமினி ஹவுதிகள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எண்ணெய் கிணறு, பட் அது வந்து துருக்கிக்கு சொந்தமான எண்ணெய் கிணறுன்னு சொல்லப்படுகிறது. துருக்கிக்கு சொந்தமான எண்ணெய் கிணறும் தாக்கி அழிக்கப்படுகிறது. அந்த பற்றி எரியிற காட்சிகளும் இன்னொரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அங்கே மைக்ரன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அகதிகள்லாம் வந்து ஐநா உதவி செய்கிறாங்க. ஐநான் உதவி பேரில் அங்கே அகதிகள் கேம்ப் ஒன்று இருக்குது. அந்த கேம்பை மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நிறைய ஆப்பிரிக்கன் மக அகதிகள் இறந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அறுபது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னும் அமெரிக்க தரப்பில் எந்த விளக்கங்களும் கொடுக்கல. பட் அகதிகள் கேம்பை மீது தாக்கல் நடத்தியது மிகப்பெரிய தன்னை எதிர்ப்பை தெரிவிக்கிறோன்னு எமினி ஹவுதிகள் சார்பாக சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அரசல் புரசலான செய்தி என்னென்னா, எமினி ஹவுதிகள் மீது தொடர்ந்து தாக்குதலை நடத்தி பலவீனப்படுத்தி தரைப்படையை அனுப்பிவிடலாமா என்ற யோசனையில் இன்றைக்கி ஒரு சில வீடியோ பதிவு கூட அமெரிக்கா தரப்பிலிருந்து வெளியிட்டிருந்தாங்க. இரண்டாவது தகவல், எமினி ஹவுதிகளை தொடர்ந்து இங்கே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப கிளியர் இன்டென்ஷனாக இருக்கிறோம் நாங்கள், தொண்ணூறு பர்சன்ட் என்ரிச் பக்கம் நெருங்கிட்டாங்க. லிபியாவோட நிலைமை தான் ஈரானுக்கு. ஈரான் மீது இருக்கக்கூடிய தாக்குதலை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவானு எங்களுக்கு தெரியாது, அதை நாங்கள் பெருசாக கன்சிடர் பண்ணலை. ஆனால் ஈரான்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்றதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம், அதில் வந்து கிளாரிட்டியாகவும் இருக்கும், நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாஷிங்டன் வாஷிங்டன்னா அமெரிக்கா வந்து என்கேஜ் பண்ணி கரெக்டாக ஒரு லைனு கொண்டு வந்துட்டாங்கன்னா குட், இல்லைன்னா நாங்கள் கையில் எடுப்போம், we will take take off it அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன பத்திரிகைகளை மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஆல்மோஸ்ட்டு இது வாருக்கான அரைக்கோவல் தான், அது யார் என்ன தடுத்தாலும் சரி நாங்கள் தாக்கல் நிகழ்த்துவோம்ன்றது வாருக்கான அரைக்கோவல் தான் சொல்லியிருக்காங்க.
ஈரானில் என்னாச்சுன்னா, நேற்று ஒரு போர்ட்டில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அந்த போர்ட்டு நிகழ்வில் இந்தியாவுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ரஷ்யாவுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. என்னப்பா சம்மந்தம் இல்லாமல் இங்கே கொண்டு வந்து இழுக்க இழுத்து விடுறீங்களான்னு நினைக்கிறீங்களா? அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா? இந்த வரைபடம் நம்மளுக்கு மாஸ்கோவிலிருந்து அப்படியே வழியாக வந்தால் இஸ்ஃபஹான், இஸ்ஃபஹான்லேருந்து பேண்டர் அப்பாஸ், அதுக்கப்புறம் சாபர் வழியாகவும் மும்பைக்கு வருது. நம்ம இந்த போர்ட் வழியாக தான் பயன்படுத்திகிட்டு இருந்தோம் இது வரைக்கும். நம்ம பேந்தர் அப்பாஸ் வழியாக தான் நம்ம ரஷ்யாவிலேருந்து வரக்கூடிய துறை இப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம உள்ளே போய் வரதில்லை. அந்த ஜாக்தீன் அப்படின்ற பகுதியிலும் ஜாபர்லேருந்து வரதில்லை நம்மளுக்கு. இந்த வழியாக தான் வரும். அந்த துறைமுகம் தான் பெரிய அளவுக்கு நிகழ்ந்தது நேற்று. சரி, இதுதான் முடிஞ்சது அப்படின்னா இன்னொரு நிகழ்வு பாருங்கள். மிகப்பெரிய ஒரு பஸ் டெர்மினல்னால் ஒரு பஸ் டெர்மினல்னு சொல்கிறாங்க, இன்னொரு ஈரானுடைய முக்கியமான பகுதின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பாருங்கள், மறுபடியும் மிகப்பெரிய அளவுக்கு வெடித்து சிதறி இருக்குது. இதுவும் என்னன்னு தெரியல, நாங்கள் அலசி ஆறாயிரம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஈரானுடைய மேக்சிமம் வெப்சைட் வெப்சைட் அப்படின்னா பேங்க்கில் இருந்து அனைத்து செக்டாருமே வந்து முடக்கப்பட்டிருக்கு. ஹேக்கர்ஸ் வந்து பயங்கரமாக உள்ளே போந்து விளையாடிட்டு இருக்காங்க. எங்களால் ரெக்கவரி எடுக்க முடியலன்றாங்க. ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு அவங்க ரெக்கவரி எடுத்து, இன்னும் அவங்க கண்டிஷனுக்கே கொண்டு வர முடியல. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் எங்களை வந்து தொடர்புபடுத்தாதீங்கன்னு நேற்றே சொல்லிட்டாங்க. ஆனால் ஈரான் யாரை சந்தேகப்படுவாங்கன்றது தெரியுது. தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக கொஞ்சம் ஈரான் உள்நாட்டில் அங்கங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நிகழ்வில் சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்குது. அவங்க விசாரிக்கப்பட வேண்டியது வெளியெல்லாம் இல்லை, அவங்க ஐஆர்ஜிசியை கூப்பிட்டு விசாரித்தாவே அதுக்கான உண்மைகள் வெளியே வரும்னு நினைக்கிறேன். இது ஈரானுடைய தகவல். ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவங்க. என்னென்னா, ஈரானும் அசர்பைசானும் பேசுவாங்க, ரொம்ப நெருக்கெல்லாம் கிடையாது. இடையில கூட அசர்பைசானும் ஈரானுடைய எல்லை பகுதியில் ஒரு அணையை திறப்பதற்காக இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் போனார். திரும்பி வரும்போது ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் வந்த மரணம் அடைஞ்சார். அப்போ தான் என்ன சொன்னாங்கன்னா, நம்மளுக்கு தான் அவங்க ஆகாதுன்னு தெரியாதுல்ல, அவங்க கூப்பிட்டு வச்சு கொலை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பெரிய விமர்சனம் வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அசர்பைசான். ஏன்னா ஈரானுக்கு எதிராக அனைத்து வேலைகளும் மொசாதுடைய தலைமையகமே அசர்பைசான் தான் பெரிய குற்றச்சாட்டு சுமத்துனாங்க. இன்னைக்கு பெசஸ்கியன் அவர்கள் அசர்பைசானுக்கு போயிருக்கிறார் தனது ஆதரவை திரட்டுவதற்காக. சரி, இதை நம்ம எப்படி பார்த்துக்கலாம்னா, கிராண்ட் வரவேற்பு அவருக்கு, வாங்க தலைவரே வாங்க வாங்கன்னு பெரிய வரவேற்பு. அப்படியே நெக்ஸ்ட் வீக் யார் போகிறாருன்னா, இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் போகிறார் அசர்பைசானுக்கு. அவரும் போயிட்டு அவரும் மிகப்பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. ஸோ அந்த இரண்டு நிகழ்வையும் நம்ம எப்படி பார்க்கலான்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவும் கத்தாரும் இணைந்து பதினஞ்சு மில்லியனுக்கான தொகை, அதாவது உலக வங்கியில் வாங்கின கடன் தொகையை செலுத்துகிறாங்க. வ இவங்க வட்டியில்லா கடன்லாம் ஃப்ரீயாக கிஃப்டாகவே கொடுக்குறாங்க சிரியாவுக்கு. கொடுத்துட்டு இதுக்கப்புறம் சிரியாவோட வளர்ச்சிக்கு நாங்கள் பெரிய அளவுக்கு பங்கு பெற போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இஸ்ரேல் செய்திகள் ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. குறிப்பாக பெய்ரூட்டில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு முக்கியமான பகுதிங்க பெய்ரூட் பகு லெபனானில் இருக்கக்கூடிய பெய்ரூட்டில் திடீர்னு வெளியேற சொல்கிறாங்க, மக்கள் வெளியேற சொல்லிட்டு ஒரு தாக்குதல் நிகழ்த்துறாங்க. இந்த தாக்குதலில் யாரும் உயிர் சேதம்லாம் எதுவும் இல்லை, பட் அந்த கட்டிடத்தை தரமட்டமாக்கிட்டாங்க. பிரசிடென்ட் அவுன் அவர்கள் வந்து இன்டர்நேஷ்னல் வந்து தொடர்ந்து ப்ரெஷர் கொடுக்கணும் இஸ்ரேலுக்கு, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எங்கள் மீது வந்து தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஒரு விஷயத்தையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த நிகழ்வெல்லாம் பார்த்து பார்த்து, அதாவது இஸ்ரேல் பாருங்கள், ஈரானில் போயிட்டு அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க, இருந்ததுன்னா நான் தாக்கல் நடத்திடுவேன்றாங்க, மிக கம்பீரமாக சொல்கிறாங்க. அங்கே லெபனானுக்குள்ளே போயிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு தாக்கல் நிகழ்த்துறாங்க, காசாவுக்குள்ளே தாக்கல் நிகழ்த்துறாங்க. இதோடு நீங்கள் கொண்டு வந்து இந்தியாவை கம்பேர் பண்ணுறீங்க. இந்தியா வந்து இதே மாதிரி தான் இது பாகிஸ்தானுக்குள்ளே ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கணும். இஸ்ரேல் வந்து தனது பாத்து பாதுகாப்புக்காக அரபு நாடுகள் யாருக்கிட்டேயும் எந்த அரபு நாடுகள்கிட்டையும் அணு ஆயுதங்கள் இல்லாத பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானை தவிர வேறு எந்த நாடுகிட்டையும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஈரானையும் விட்டு வைக்காம இருக்கிறாங்க. அந்த பாகிஸ்தானுக்கிட்ட ஆரம்பத்துலேருந்து இந்தியா நினச்சிருந்தா மாதிரி பண்ணியிருக்கலாம், இப்போ கூட எந்த நடவடிக்கை இல்லை. ஆனால் இஸ்ரேல் அதை அளவுக்கு எடுக்கிறாங்கன்ற அந்த அங்கே இருக்கிற சூழ்நிலை வேறு, இங்கே இருக்கிற சூழ்நிலை வேறு. இது வேறு விதமாக திரும்பிடும். எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைய இர இரவு பதிவில் இதை பற்றி நம்ம பேசலாம். நம்ம ஏன்னா நிறைய பேர் கருத்துக்களை நான் பார்த்தேன். நான் இஸ்ரேல் மாதிரி பண்ணணும், இஸ்ரேல் மாதிரி பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் வந்து சுற்றி இருக்கிற நாடுகள், சீனா வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ வெளியிலலாம் கூட இப்போதைக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட நாளைக்கு அது வேறு விதமான விளைவுகளும் ஏற்படும் இந்தியாவுக்கு. இந்தியாவுடைய சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுடைய நட்புகளும் நம்மளுக்கு தேவை, அதன் அடிப்படையில் பார்ப்பாங்க. பட் அவங்களுக்கு அமெரிக்காவுடைய நட்பு இருந்தால் போதும், மீதி எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. இஸ்ரேல் அவங்களுக்கும் நம்மளுக்கும் பெரிய அளவுக்கான டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ அதை தாண்டி அந்த லெபனானுக்குள்ளே நடத்தப்படுகிற தாக்குதல் அங்கே லெபனான் அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் நம்ம இன்னொரு விஷயம் வந்து சொல்லிட்டு போயிடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா நோட் பண்ணிங்க அப்படின்னா காசாவுக்குள்ளே வந்து வான் தடுப்பு சாதனங்களோ மற்ற எதுவுக்கும் இல்லை. லெபனானுக்குள்ளேயே அவங்க இராணுவம் ஃபுல்லாக டம்மியாக்கி வச்சு ஃபுல்லாக அமெரிக்காவும் ஃப்ரான்ஸுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வான்பரப்பில் பறந்தாலும் சுட்டு வீழ்த்த மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே பாகிஸ்தானில் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உளவு விமானம் பறந்தாவே அவங்க எல்லை பகுதிக்குள்ளே போனாவே சுட்டு வீழ்த்திடுவாங்க, அப்படிலாம் இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலை அங்கே கிடையாதுன்னு தான் நான் சொன்னேன் நான். ஸோ அதனால் அந்த அளவுக்குலாம் நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. இன்னும் அதுக்கு காலங்கள் ரொம்ப வருஷம் ஆகும், அது நிறைய நாள் எடுத்துக்கணும். நம்ம இஸ்ரேல் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல லெபனானுக்குள்ளார. இன்னொரு நிகழ்வுமே நடந்திருக்கிறது இஸ்ரேலில். குறிப்பாக காசா பகுதியில் நேற்று மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதலை, நேற்று ஒரு டென்ட் இருந்திருக்கு கான் யூனிஸ் பகுதியில், டென்ட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரே இடத்துல இருபத்தஞ்சி பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னும் உணவுப் பொருட்களோ மற்ற அத்தியாவசிய தேவைகளோ உள்ளே செல்ல உள்ளே வரல. அதனால் ஐநா வந்து மறுபடியும் தலையிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கத்தார் வந்து பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தையில் முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. பேச்சுவார்த்தை வந்துடும் நம்பிக்கையில் இருக்காங்க. சரி, ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் அமைதி நெருங்கி விட்டதா? அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் அன்றைக்கி ஏதோ பயங்கரமாக ரோமில் வந்து ரெண்டு பேரும் ஒற்றைக்கு ஒற்றை பேச்சுவார்த்தை போட்டு பாசிட்டிவானா சொன்னார். எல்லாத்துக்கும் காரணம் இது வந்து புட்டின் தான், ஜெலன்ஸ்கிலாம் குட் பாய் அப்படிலாம் சொல்லிட்டு போனார். இப்போ என்ன சொன்னார்னா, திடீர்னு இன்றைக்கி அல்ஜசீரா சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. ஜெலன்ஸ்கி வந்து கிரிமியாவை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாரு, எல்லாம் ஸ்மூத்தாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க அவர் சொல்கிறாரு. ஆனால் கடந்த நேற்றிருந்து இன்ன வரைக்கும் பாருங்கள், ஒரு வரைபடம் வந்து உக்ரைன் முழுவதும் தாக்குதல், கடந்த இரண்டு நாட்களாக பெரிய அளவுக்கான தாக்குதல் எல்லா இடத்துலையும். காரணம் என்ன அப்படின்னா, இவங்க இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இல்லை, ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யானுடைய ட்ரோன் ஃபெசிலிட்டியை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர்ன்றாங்க, அதுக்கப்புறம் உள்ள டிஸ்டன்ஸ் இது மொத்தம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து பிளான் பண்ணி தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்லாம் வெறி கொண்ட ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, பதில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா உக்ரைன் நடத்துகிற தாக்குதல் அவங்க வெஸ்டர்ன் நாடுகளுக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து பூ தாக்குதல், குட் பாய்ஸ் அவங்க அவங்க நடத்துறது மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவங்கள பேட் பாய்ஸ்ன்னுவாங்க, அந்த தாக்குதல் கண்ணுக்கு தெரியும். அதனால் உரசெல்லாம் வேண்டாம் இல்லையான்னு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அவங்க எல்லாம் போப்பா ஒன்றும் கவலைப்படாத, ரொம்ப பாசிட்டிவாக முடிஞ்சிடும், முடிஞ்சால் ரஷ்யாவோட பகுதியை கூட உனக்கு கேட்டு வாங்கி கொடுத்துட்றேன், சந்தோஷமாக இரு, போ போ அழுவாத என்ற அளவுக்கு வந்து ஆறுதல் படுத்தி அமைச்சிருக்காங்க. இவரும் எங்களுக்கு தொடர்ந்து செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, உரசெல்லாம் வேண்டலையான்னு இருக்காங்க. இந்த பக்கம் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை வந்து ஓகே ஓகே வாங்க வாங்க, நானும் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கான ஆறுதல் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிஞ்சால் மாஸ்கோவை கூட எழுதி வாங்கி கொடுத்துறன்ற அளவுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இவங்களுடைய நினைவு கற்பனைகள் நினைவுக்கு வருகிறதா என்று. எஸ்டோனியா ரஷ்யாவுடைய கப்பலை பிடித்து வைத்திருந்தாங்க இல்லையா, அந்த ரஷ்யாவுடைய கப்பல் பிடிச்சு வச்சதில் ஏப்ரல் பதினொன்று அப்போ பிடிச்சி வச்சாங்க. இன்றைக்கி என்ன ஏப்ரல் இருபத்தி எட்டு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தொடர்பு இல்லை, பெரிய அளவுக்கு அவங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் தொடர்பு இல்லைன்ற அடிப்படையில் நாங்கள் வந்து வெளியேறோம், அவங்கள வந்து அந்த இரண்டு கப்பலையும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறன்ற மாதிரி சொன்னாங்க. இதுதான் ரஷ்யா வந்து சொன்னாங்க, இது நான் இதை அன்னைக்கே சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக வீடியோட கிளைமேக்ஸ் தான் தரமான சம்பவம். என்ன சம்பவம்னா, இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, இந்த வீடியோ பதிவு வெளியிட்டாங்க.
இது வடகொரியா வீரர்கள் பயிற்சி பெறுகிற பதிவுகளும் வடகொரியா வீரர்களில் குருக்ஸ் ரீஜியனில் ஃபைட் பண்ணாங்கன்ற பதிவும் வெளிப்படையாக வெளியிட்டார். எத்தனை நாள் உக்ரைன் வந்து கொய்யோ முய்யோ கையோ முய்யோன்னு கத்திட்டு இருந்தாங்க, வடகொரியா வடகொரியா. அன்றைக்கி நீங்கள் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஆமாம் ஆமாம் வடகொரியா வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. கிம் ஜாங் உன் அவர்களும் சொல்லிட்டாரு, அவரோட செய்தி குறிப்புலேருந்து சொல்லிட்டாங்க, ஆமாம் ஆமாம் எங்கள் வீரர்கள் ரஷ்யாவில் கலந்து கொண்டார்கள் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் ட்ரம்ப்புக்கு சரியான கோவம். யாரை கேட்டு நீங்கள் வடகொரியா வீரர்களை பயன்படுத்துனீங்க, உடனடியாக அவங்கக்கிட்ட போட்ட அக்ரிமெண்ட்டை வாபஸ் வாங்குங்கோ, இல்லைன்னா கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாக்குவீங்க அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கரெக்டாக அமைதி ஏற்படுற நேரத்தில் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, பொடேர்னு இப்படி ஒரு போடு போட்டாங்க. இந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. சரி, இனி வெஸ்டர்ன் நாடுகள் என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கப்புறம் நாங்களும் வீரர்களை அனுப்புகிறேன்னு சொல்ல போகிறாங்களா? ஏற்கனவே உக்ரைனா சண்டை போட்டுட்ருக்கு இல்லையே, ஐரோப்பா வீரர்கள் தான் நாங்கள் சண்டை போட்டுட்ருக்காங்க, உள்ள நேட்டோ நாடுகள் தானே சண்டை போட்டுட்ருக்கு. தொடர்ந்து பெரிய அளவுக்கு ரஷ்யா முன்னேறிட்டு தாங்க இருக்காங்க. நான் டைம் கிடைச்சா நாளைக்கு உங்களுக்கு நான் வெளியிடுறேன். ம் மேப்போட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.